PSS Creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு கல்கி அவர்கள் எழுதிய சிவகாமியின் சபதம் அப்படின்ற புதினத்தினுடைய இரண்டாவது பாகத்தில் வரக்கூடிய 33வது அத்தியாயத்தை பார்க்கலாங்க. தலைப்பு வரவேற்பு. வாத்திய கோஷத்தையும் ஆரவாரத்தையும் கேட்டு ஆயனரும் அத்தையும் அங்கே வந்து சேர்ந்தார்கள். ஜனக்கூட்டம் நெருங்கி வந்து கொண்டிருந்தது. கொஞ்ச தூரத்தில் கூட்டத்திலிருந்து ஒரு தனி உருவம் வெளிப்பட்டு முன்னதாக விரைந்து வந்தது. அந்த உருவத்தை பற்றி எவ்வித சந்தேகமும் ஏற்பட நியாயமில்லை. குண்டோதரனுடைய உருவம்தான் அது. குமார சக்கரவர்த்திக்கு பலமான கோபம் உண்டாயிற்று. ஆஹா, இந்த மூடன் என்ன காரியம் செய்தான்? குமார சக்கரவர்த்தி வெள்ளத்தில் அகப்பட்டு கொண்டார், இங்கே வந்து ஒதுங்கி இருக்கிறார் என்று ஊரிலே சொல்லியிருக்கிறான். இவ்விடம் தங்கும் சொற்ப நேரத்தை சிவகாமியிடம் பேசிக்கொண்டு கழிக்கலாம் என்றால் அதற்கு இடமில்லாமல் செய்து விட்டானே. சிவகாமிக்கு சொல்ல வேண்டியது கேட்க வேண்டியது இன்னும் எவ்வளவோ இருக்கிறதே. சைனியமின்றி தாம் தனித்து வந்திருப்பது பற்றியும் ஆயனரும் சிவகாமியும் தம்முடன் இருப்பது பற்றியும் அவர்கள் என்ன நினைப்பார்கள்? ஆ, இந்த மூடன் குண்டோதரன் இவ்வளவு சங்கடமான நிலையில் தம்மை கொண்டு வந்து வைத்து விட்டானே. ஆயினும் அவனிடம் தற்போது கோபம் கொள்வதில் பயனில்லை. நடந்த தவறு நடந்துவிட்டது. எப்படியோ இந்த சங்கடமான நிலைமையை சமாளித்துத்தான் ஆக வேண்டும். இப்படி சிந்தனை செய்து கொண்டு சற்று பின்னாலேயே மாமல்லர் ஒதுங்கி நின்ற போது குண்டோதரன் தம்மிடம் வராமல் ஆயனரிடம் நின்று ஏதோ சொல்லுவதை பார்த்தார். பிறகு சிவகாமியின் காதோடு ஆயனர் ஏதோ சொன்னார். இருவரும் மாமல்லர் இருந்த திசையை நோக்கி புன்னகை புரிந்தார்கள். ஜனக்கூட்டம் இதற்குள் அருகில் வந்துவிட்டது. கூட்ட தலைவர்களாக தோன்றிய இருவர் பூரண கும்பத்துடனும் புஷ்பம் தாம்பூலம் பழம் வைத்திருந்த தட்டுகளுடனும் எல்லோருக்கும் முன்னால் வந்தார்கள். குண்டோதரன் அவர்களுக்கு ஆயன சிற்பியாரை சுட்டிக்காட்டினான். கிராம தலைவர்களில் ஒருவர் கூறினார், உலகத்தில் எப்பேற்பட்ட தீமையிலும் நன்மை ஒன்று உண்டு என்பார்கள். அதுபோல் திருப்பாற்கடல் ஏரி உடைப்பு எடுத்ததனால் எங்கள் கிராமம் பாக்கியம் செய்ததாயிற்று. சிற்ப சக்கரவர்த்தி ஆயனரையும் பரதசாஸ்திர ராணி சிவகாமி தேவியையும் வரவேற்கும் பேறு எங்களுக்கு வாய்த்தது. வரவேண்டும் ஐயா, வருக தேவி. உங்களுக்கும் உங்கள் சீடர்களுக்கும் எங்களால் முடிந்த சௌகரியங்களை செய்து கொடுக்கிறோம். எத்தனை நாள் முடியுமோ அத்தனை நாள் எங்கள் விருந்தினர்களாய் தங்கியிருக்க வேண்டுகிறோம்.
இவ்விதம் கிராமத் தலைவர் கூறி முடித்ததும் ஆயனர், மகாஜனங்களே, உங்களுடைய அன்புக்கு நானும் என் குமாரியும் என் சீடர்களும் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த வெள்ளம் வடிகிற வரையில் உங்களுடைய விருந்தாளியாக நாங்கள் இருந்துதான் தீர வேண்டும் என்றார். பிறகு கிராமவாசிகளும் ஆயனர் முதலியோரும் கிராமம் இருந்த திசையை நோக்கி நடக்கத் தொடங்கினார்கள். எல்லோருக்கும் பின்னால் தங்கியிருந்த மாமல்லரோ ஆச்சரிய கடலில் மூழ்கியிருந்தார். அவர் எதிர்பார்த்ததற்கு முற்றும் மாறாக காரியங்கள் நடந்தன. சிவகாமி அவ்வப்போது கடைக்கண்ணால் பார்த்து புன்னகை செய்ததை தவிர மற்றபடி அவர் ஒருவர் அங்கு இருப்பதையே கவனிப்பாரை காணோம். அவருடைய வியப்பிலே மகிழ்ச்சியும் கலந்திருந்தது என்பதை சொல்ல வேண்டியதில்லை அல்லவா? குண்டோதரனை மூடன் என்று கருதியது எவ்வளவு தவறு! அவனுடைய புத்தி கூர்மையே கூர்மை என்று அவர் எண்ணமிட்டு கொண்டிருக்கும் போதே, பிரபு, ஏன் நிற்கிறீர்கள்? போகலாம் வாருங்கள் என்று குண்டோதரன் அவர் பின்னாலிருந்து காதோடு சொன்னான். ஆ, என்னை அவர்கள் அழைக்கவில்லையே, அழையாத இடத்துக்கு நான் எப்படி போவது என்றார் மாமல்லர் நரசிம்மர். ஏன் அழைக்கவில்லை? ஆயனரிடம் உங்கள் சீடர்களுக்கும் வேண்டிய சௌகரியம் செய்து கொடுக்கிறோம் என்று சொன்னார்களே, காதில் விழவில்லையா? நீங்களும் நானும் ஆயனரின் சீடப்பிள்ளைகள் என்றான் குண்டோதரன். சத்ருக்னரின் ஆட்கள் எல்லாம் உன்னை போலவே புத்திசாலிகளாய் இருப்பார்களா குண்டோதரா? அப்படியானால் 1000 புலிகேசி படையெடுத்து வந்தாலும் நாம் அத்தனை பேரையும் யுத்தத்தில் ஜெயித்து விடலாம் என்றார் மாமல்லர். ஆயனரின் சீடர்கள் இருவரும் ஜனக்கூட்டத்துக்கு சற்று பின்னால் தங்கி சென்றார்கள். மாமல்லர் அப்படி ரொம்பவும் பின்தங்கி விடவில்லை என்பதையும் சிவகாமியின் கடைக்கண் பார்வையை தெரிந்து கொள்ளக்கூடிய தூரத்திலேயே போனார் என்பதையும் உண்மையை முன்னிட்டு நாம் குறிப்பிட வேண்டியிருக்கிறது. கிராமத்துக்கு கிட்டத்தட்ட போன போது ஜனக்கூட்டம் மேலும் அதிகமாயிற்று. ஊரே திரண்டு வந்து விட்டது போல் தோன்றியது. ஊருக்குள்ளே ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் விதவிதமான வர்ண கோலங்கள் போட்டு அலங்கரித்திருந்தார்கள். ஊர்வலத்தை ஆங்காங்கு நிறுத்தி கிராமத்து பெண்மணிகள் சிவகாமிக்கு ஆரத்தி எடுத்தார்கள். கடைசியில் கிராமத்தின் கீழ்ப்புறத்திலிருந்த சிவாலயத்துக்கு அனைவரும் போய் சேர்ந்தார்கள். ஆலயம் சின்னதுதான், ஆனால் அழகாகவும் சுத்தமாகவும் இருந்தது. செங்கல் சுண்ணாம்பினால் கட்டப்பட்ட வெளிமதிலை தாண்டி உள்ளே போனதும் விசாலமான பிரகாரம் ஒரு புல் பூண்டு இல்லாமல் வெகு சுத்தமாய் இருந்தது. பலிபீடம், துவஜஸ்தம்பம், நந்தி மேடை ஆகியவற்றை தாண்டி சென்றதும் அடியார்கள் நின்று தரிசனம் செய்வதற்குரிய அர்த்த மண்டபம் இருந்தது.
ஓட்டினால் கூரை வேயப்பட்ட அர்த்த மண்டபத்துக்கு அப்பால் கர்ப்பகிரகம். இதன் மேலே அப்போது புதிதாக தமிழகத்தில் வழக்கத்துக்கு வந்து கொண்டிருந்த தூங்கானை மாடம் அழகாக விளங்கிற்று. கோவிலுக்குள் நுழையும் போதே சாம்பிராணி, சந்தனம் இவற்றின் சுகந்தமும் பன்னீர், பாரிஜாதம், செண்பகம், தாமரை முதலிய திவ்ய மலர்களின் நறுமணமும் நெய் விளக்கின் புகை, உடைத்த தேங்காய், உரித்த வாழைப்பழம், நாரத்தம்பழச்சாறு, பிழிந்த கரும்பின் ரசம் ஆகியவற்றின் சுவாசனையும் கலந்து வந்து ஏதோ ஒரு தூய்மையான தனி உலகத்துக்குள்ளே வந்திருப்பது போன்ற உணர்ச்சியை உண்டாக்கின. ஆயனரும் சிவகாமியும் ஆயனரின் சீடர்களும் அர்த்த மண்டபத்துக்குள் வந்ததும் சுவாமிக்கு தீபாராதனை நடந்தது. பின்னர் அர்ச்சகர் அபிஷேக தீர்த்தமும் விபூதி பிரசாதமும் கொடுத்தார். அதே மாதிரி அம்பிகையின் சந்நிதியிலும் தீபாராதனை நடந்து குங்கும புஷ்ப பிரசாதங்கள் அளிக்கப்பட்டன. எல்லாம் ஆன பிறகு அவர்களை வரவேற்ற கிராம தலைவர், ஆயனரே, தங்களுடைய குமாரியின் நடன வித்தை திறமையை குறித்து நாங்கள் ரொம்பவும் கேள்விப்பட்டிருக்கிறோம். எங்கள் பாக்கிய வசத்தினால் எதிர்பாராத விதமாக நீங்கள் இந்த கிராமத்துக்கு வரும்படி நேர்ந்தது. உங்களுக்கு இன்றைக்கு தொந்தரவு கொடுக்க மனம் வரவில்லை. நாளைய தினம் தங்கள் குமாரி இந்த சந்நிதியில் நடனமாடி எங்களை மகிழ்விக்க வேண்டும் என்று வினயமாக கேட்டுக்கொண்டார். இதற்கு மறுமொழி என்ன சொல்வது என்று தெரியாதவராய் ஆயனர் சிவகாமியை நோக்கினார். அவளுடைய முகத்தை பார்த்ததும் ஆயனருக்கு மனக்கலக்கம் அதிகமாயிற்று. அவர்கள் நின்று கொண்டிருந்த அர்த்த மண்டபத்தில் மாமல்லர் எங்கே நிற்கிறார் என்பதை சிவகாமி ஏற்கனவே தெரிந்து கொண்டிருந்தாள். இதுவரையில் வெகு ஜாக்கிரதையாக அந்த பக்கமே பார்க்காமல் இருந்த அவளுடைய கண்கள் பளிச்சென்று மாமல்லருடைய முகத்தை ஏறிட்டு நோக்கின. சிவகாமியின் கண்களில் தோன்றிய கேள்விக்கு மாமல்லரின் முகமலர்ச்சியும் அவருடைய கண்களில் தோன்றிய குதூகலமும் மறுமொழி தந்தன. மறுகணம் சிவகாமி ஆயனரை நோக்கி, ஆகட்டும் அப்பா என்று மெல்லிய குரலில் கூறினாள். ஆயனரே, தங்கள் அருமை குமாரியின் மறுமொழி எங்கள் காதிலும் விழுந்தது. மிகவும் சந்தோஷம் என்றார் கிராமாதிகாரி. இதற்குள்ளே மறுநாள் நடனமாட சிவகாமி சம்மதித்து விட்டாள் என்ற செய்தி பரவி அர்த்த மண்டபத்திலும் வெளிப்பிரகாரத்திலும் நின்று கொண்டிருந்த ஜனங்களுக்குள் கலகலப்பு ஏற்பட்டு அது ஆரவாரமாக மாறியது. இந்த கலகலப்புக்கும் ஆரவாரத்துக்கும் இடையே ஆயனர் கிராமத் தலைவரை பார்த்து, ஐயா, சிவகாமியின் நடன பயிற்சி நின்று 7-8 மாதம் ஆகிறது. ஆனாலும் பாதகமில்லை. நீங்கள் காட்டும் அன்பானது சிவகாமியின் மனத்தை ரொம்பவும் கவர்ந்திருக்கிறது. ஆகையினால் நாளைக்கு உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி வைக்க சம்மதிக்கிறாள். ஆனால் சிவகாமியின் நடனக்கலையை பற்றி நீங்கள் இவ்வளவு தூரம் தெரிந்து கொண்டிருப்பது எனக்கு வியப்பாய் இருக்கிறது. உங்களுக்கு இவ்விதம் தெரிந்ததோ? ஒருவேளை என் சிஷ்யன் குண்டோதரனுடைய வேலையோ இது என்று கூறி குண்டோதரனை நோக்கினார். அப்போது கிராமத் தலைவர், இல்லை ஐயா, இல்லை. தங்கள் குமாரியை பற்றி ஏற்கனவே எங்களுக்கு நாவுக்கரசர் பெருமான் தெரிவித்திருந்தார் என்றார். ஆஹா, நாவுக்கரசர் இங்கே வந்திருந்தாரா? உங்களுடைய பாக்கியம்தான் என்ன என்றார் ஆயனர். நாங்கள் பாக்கியசாலிதான். 6 மாதத்துக்கு முன்னால் நாவுக்கரசர் பெருமான் இந்த புண்ணியம் செய்த கிராமத்துக்கு வந்தார். அவருடைய திருக்கரத்தில் உழவார படை பிடித்து இந்த ஆலயத்தின் பிரகாரத்தை சுத்தம் செய்தார். நாங்களும் அந்த திருப்பணியில் ஈடுபட்டோம். அன்று இரவு இந்த சந்நிதியில் நாவுக்கரசர் பெருமானின் சீடர்கள் அமுதொழுகும் தமிழ் பதிகங்களை பாடினார்கள். அவற்றில் முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால் மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டால் என்னும் பதிகத்தை பாடிய போது நாவுக்கரசர் பெருமானின் கண்களிலிருந்து தாரை தாரையாய் கண்ணீர் வந்தது. இவ்விதம் கிராமத் தலைவர் கூறி வருகையில் ஆயனர், சிவகாமி, மாமல்லர் ஆகிய 3 பேருக்கும் ஏக காலத்தில் ரோமாஞ்சனம் உண்டாயிற்று. அத்தலைவர் மேலும் கூறினார், பதிகம் முடிந்த பிறகு பெருமான் எங்களுக்கு சிவகாமி தேவியின் நடனத்தை பற்றி கூறினார். தாங்கள் தங்கள் குமாரியுடன் காஞ்சியில் அப்பெருமானுடைய மடத்துக்கு வந்திருந்ததையும் அப்போது சிவகாமி இந்த பதிகத்துக்கு அபிநயம் பிடித்து மூர்ச்சித்தத்தையும் பற்றி தெரிவித்தார். நேரில் இவ்வளவு விரைவில் உங்களையே வரவேற்கும் பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கும் என்று அப்போது நாங்கள் கனவிலும் கருதவில்லை. வாகீச பெருந்தகைக்கு எங்களுடைய ஞாபகம் இருந்தது நாங்கள் செய்த புண்ணியம் என்றார் ஆயனர். நாவுக்கரசர் பெருமான் வந்து போன பிறகு இந்த ஊரில் அவருடைய திருப்பெயரால் ஒரு மடாலயம் கட்டியிருக்கிறோம். அந்த மடாலயத்தில் முதன் முதலாக தாங்களும் தங்கள் புதல்வியும் தான் தங்கப் போகிறீர்கள். இதுவும் நாங்கள் செய்த புண்ணியம்தான் என்றார் கிராமத் தலைவர். இதோட 33வது அத்தியாயம் முடிஞ்சதுங்க. இனி அடுத்தடுத்த அத்தியாயங்களில் சந்திக்கலாம். நன்றி.